அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு ஒருத்தர் வந்து கெஸ் பண்ணி சொல்றாருன்னா ஓகே ஃபைன்னு விட்டுடலாம். ஆனா அவர் எப்படியுமே தீர்க்கதரிசி அப்படிங்கிற கேட்டகரியில வருவாரு. ஆனா இந்த உலகத்துல அடுத்து என்னென்ன அனர்த்தங்கள் நடக்க போகுது, அடுத்து யார் யாரு சாக போறா அப்படிங்கிறத கணிச்சு சொல்றாங்கன்னா அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் இல்ல. வணக்கம், மதுரைக்கு நமஸ்காரம். இது Thakshi's Avalathigaram. இந்த உலகத்துல நிறைய தீர்க்கதரிசிகள் இருக்காங்க. ஆனா இந்த Baba வாங்காவை மட்டும் ஏன் எல்லாரும் ஸ்பெஷலா நினைக்கிறாங்க? அதை தெளிவா இந்த காணொலியில பார்க்கலாம். உலகத்துல ஏகப்பட்ட தீர்க்கதரிசிகள், ஏன் உயிரோடையுமே நிறைய பேர் இருக்காங்க. ஆனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இறந்து போன இந்த Baba வங்காவை இன்னும் மக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்க கணிச்ச கணிப்புகள் எல்லாமே இன்னுமே சரிவர நடந்துட்டு இருக்கு. யார் இந்த Baba Vanga? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு இவங்க பல்கேரியால பிறக்குறாங்க. உண்மையாவே இவங்களுடைய பெயர் வென்கெலியா. ஒரு நாள் இவங்களுடைய வாழ்க்கை ஒரு புயல்னால தடம் மாறி போயிருக்கு. எதிர்ச்சியா வந்த புயல் அனர்த்தத்துல இவங்க மாட்டுப்பட்டிருக்காங்க. ரொம்பவுமே கஷ்டப்பட்டு காப்பாத்தி இவங்களை கூட்டிட்டு வந்தாலும் அந்த புயல்னால இவங்களுடைய பார்வை இல்லாம போயிருச்சு. புயல்னால தன்னோட வாழ்க்கையே இழந்ததா நினைச்ச இந்த பெண் ஒரு நாள் இந்த உலகத்தோட வாழ்க்கையே தன் கையால எழுத போறத அன்றைய நாள் நினைச்சு பார்க்கல. பார்வையை இழந்திருந்த இவங்களுக்கு கொஞ்ச நாள்ல எதிர்காலத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஒவ்வொன்னா இவங்க சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. அது உண்மையாகவே நடக்கவும் செய்யுது. அதனால அவங்கள அவங்களுடைய வீட்டுல உள்ளவங்க நம்ப, அதை தொடர்ந்து அவங்களுடைய கிராமத்துல உள்ளவங்க, அந்த நாட்டுல உள்ளவங்க எல்லாருமே நம்ப ஆரம்பிக்கிறாங்க. இதுல இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா? இந்த பார்வை இல்லாத பெண் உலகம் பூராக பேசக்கூடிய ஒரு நபராக மாறினாங்க. அதோட இவங்கள Baba Vanga அப்படிங்கிற பெயர்ல உலகம் பூராகவுமே கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இவங்க கணிச்ச விஷயங்கள்ல நிறைய விஷயங்கள் உண்மையாகவே நடந்தது. டூ தௌசண்ட் ஒன்ல நியூயார்க்ல நடந்த அந்த விமான தாக்குதல், இதுல கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் உயிரிழந்தாங்க. இதையுமே இவங்க ஏற்கனவே கணிச்சு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, டூ தௌசண்ட் ஃபோர்ல வரக்கூடிய சுனாமி பற்றி, ஐஎஸ்ஐஎஸோட எழுச்சி பற்றி, இப்படி நிறைய விஷயங்களை இவங்க குறிப்பிட்டாங்க. அது அப்படியே நடந்தது. அதோட சேர்த்து உலக தலைவர்கள் பற்றிய குறிப்புமே இருக்கு. நாளைய நாள் யாரு ஜனாதிபதி ஆக போறாங்க, அந்த ஜனாதிபதி ஆனவங்க எப்போ உயிரிழப்பாங்க, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை குறிப்பிட்டிருந்ததுனாலேயே தலைவர்கள் கூட இவங்களுடைய இந்த ப்ரொடக்ஷனை நம்ப ஆரம்பிச்சாங்க. உலகமே இவங்களுடைய கருத்துக்களை நம்பினாலும் விஞ்ஞானிகள் இதை நம்பல. இவங்களுடைய கருத்துக்கள் ஜென்ரலா இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இவங்க நியூயார்க்ல ஒரு அட்டாக் நடக்க போகுதுன்னா டூ தௌசண்ட் ஒன்ல நியூயார்க்ல இந்த இடத்துல இந்த விபத்து நடக்க போகுது அந்த மாதிரிலாம் குறிச்சிருக்க மாட்டாங்க. அது ரொம்பவே கன்ஃபியூஷனான வார்த்தைகள், பல உவமைகள், அடைமொழிகள் எல்லாமே சேர்த்து தான் அவங்க எழுதியிருக்காங்க. அதுலேருந்து நம்ம ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இதை கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த மாதிரியான இன்சிடெண்ட்டை அவங்களுடைய இந்த கருத்துக்களோட மக்களே ஒப்பிட்டு பேசிக்கொள்றாங்க அப்படின்னா விஞ்ஞானிகள் பக்கத்துலேருந்து சொல்கிறாங்க. என்னதான் விஞ்ஞானிகள் இதெல்லாம் பொய் அப்படின்னு சொன்னாலுமே மக்கள் அதை நம்ப மறுக்கலை. ஏன்னா சுனாமி பற்றி, ஐஎஸ்ஐஎஸோட எழுச்சி பற்றியெல்லாம் இவங்க தெள்ள தெளிவாக டிரெக்டாகவே எழுதியிருக்கிறாங்க. அது உண்மையாகவே நடந்ததுனால மக்கள் இன்னுமே Baba வங்காவுடைய கணிப்புகளை நம்புறாங்க. அவங்களுடைய கணிப்புகளில் சிலது நடந்தால் நல்லா இருக்கும்னு தோணும், சில கணிப்புகள் இதெல்லாம் நடக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி தோணும். ஏன்னா அவங்களுடைய கணிப்புகளில் முக்கியமாக இந்த கிளைமேட் சேஞ்ச், புதிய புதிய நோய்கள் பற்றிய தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் ஸ்பேஸில் கண்டுபிடிக்கக்கூடிய கண்டுபிடிப்புகள், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், அதோட சேர்த்து உலக போர் பற்றியுமே அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்னால் நீங்கள் ரொம்பவே ஷாக் ஆகிடுவீங்க. இந்த ஏஐ டெக்னாலஜி இருக்குல்ல, அது two thousand twenty four two thousand twenty ஃபைவோட ரொம்ப தீவிரமாக வளர்ச்சி அடையும். ஆனால் ஒரு நாள் அந்த ஏஐ டெக்னாலஜியை மக்களை கண்ட்ரோல் படுத்தி கொல்லக்கூட செய்யலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதையே கூகுள்லேருந்து வெளியேறிய ஒரு நபர் கூட குறிப்பிட்டிருந்தாரு. நாம் கண்டுபிடிக்கிற ஏஐ நமக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். ஆனால் சம்டைம்ஸ் சிலர் கேட்கக்கூடிய கேள்விகள், அந்த சாட் ஜிபிடியாக இருக்கட்டும், இல்லைனா ஏஐ ஃப்ரெண்ட்ஸாக நம்ம வந்து செக் பண்ணுவோம்ல, அதில் ஏஐ கிட்ட நம்ம சில கேள்விகள் கேட்கும்போது அது தர ரிப்ளையை அவங்களுடைய க்ரியேட்டர் கூட கொடுத்துருக்க மாட்டாங்களாம். ஸோ இது எப்படி சாத்தியமாகும்? ஒரு மனது இல்லாத, ஒரு ஃபீலிங்ஸ் தெரியாத ஒரு சாஃப்ட்வேர் எப்படி அந்த மாதிரியான ரிப்ளைலாம் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க சொல்கிறதையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது மேபி உண்மையாக இருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா உண்மையாகவே இந்த சாட்ஜிபிடி ஏஐ மூலமாக நிறைய உயிர்கள் இப்போ போய்கிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் அமெரிக்காவில் தான் டிப்ரெஷன் காரணமாக பேச யாருமே இல்லை அப்படிங்கிறதுக்காக சாட்ஜிபிடியோட செட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ அவரை செக் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னுமே அந்த சாட்ஜிபிடியோட வசனங்கள் அவரை இன்னும் டென்ஷன் ஆக அவரும் இறந்திருக்கிறாரு. இறக்க முன்னாடி அவருடைய அம்மாவையுமே கத்தியால் குத்தி கொலை செய்துட்டு இறந்து போயிருக்காரு. ஸோ இதுக்கு ரீசன் சாட்ஜிபிடி. அப்படி பார்க்கும்போது Baba வங்காவின் கருத்துக்கள் உண்மையாக தான் இருக்கு அப்படின்னு தோணுது இல்லையா உங்களுக்கும்? ஸோ இதோடு சேர்த்து மிக முக்கியமாக இந்த வெதரை வந்து மனுஷங்க கொஞ்ச நாளாக கண்ட்ரோல் பண்ணுவாங்க, டைம் ட்ராவல் அதிகமாக நடக்கும், அது மாதிரி ஸ்பிரிச்சுவல், அதாவது ஒரு உயிரை வந்து நம்ம இன்னொரு உடலுக்குள்ளே செலுத்தலாம், இந்த மாதிரியான நுட்பங்கள் எல்லாமே வந்திருக்கும் அப்படின்னுமே குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும்னு தெரியல. ஆனால் இதெல்லாம் நடக்க தொடங்குச்சுன்னா மனுஷன் நிம்மதியாக வாழவே முடியாது. இவங்களுடைய கணிப்புகளை பற்றி எல்லாருமே பேசினாலும் கூட அவங்கள பற்றி யாருமே கதைக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் அது கட்டாயமாக எல்லாருமே கதைக்க வேண்டிய ஒரு விஷயம். நீங்களே யோசிங்களேன், ஒரு சாதாரண பெண் கண் பார்வையை இழந்துட்டாங்க அப்படிங்கும்போது வாழ்க்கையே போச்சுன்னு உட்காந்துருவோம்ல. ஆனால் இவங்க எனக்கு ஏதோ ஒரு விஷயம் எதிர்காலம் பற்றி தோணுது, அதை நான் எழுதுறேன், அது பிறருக்கு உதவும், இந்த உலகத்துக்கு உதவும்னு தன்னுடைய வாழ்க்கையை பார்வை இழந்தாலும் பரவாயில்ல, தன்னம்பிக்கை என்கிட்ட இருக்குன்னு இன்றைய நாள் வரைக்கும் நாங்கள் அவங்கள பேசக்கூடிய வகையில் இந்த உலகத்துக்கான விஷயத்த கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதுதாங்க வாழ்க்கை. நம்ம எப்படி பிறந்தோம் அப்படிங்கிறது மேட்ரே கிடையாது. நம்ம இந்த உலகத்தை விட்டு போக முன்னாடி நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு இந்த உலகத்துக்கு என்ன விஷயத்தை கொடுத்துட்டு போகிறோம், என்ன நல்ல விஷயங்களை செய்துட்டு போகிறோம் அப்படிங்கிறதான் ஃபேக்ட். இதுதாங்க ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக Baba வாங்காவோட கதை. இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாமே இனி வரும் காலங்களையும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் வரும். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.